யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஜெபத்தை பற்றி பேசப்படுகிற சத்தியங்களை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடப்பதாக. ஜெபத்தினாலேயே நீங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்ப்பீர்களாக. உங்கள் கண்கள் ஆச்சரியப்படும்படி உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில்கள் வருவதாக. ஆமென். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எலியா என்பவன் நம்மை போல எப்படிப்பட்ட மனுஷனாம்? பாடுள்ள மனுஷனா தான் இருந்தான். நிறைய நேரங்கள்ல நம்ம மனசுலலாம் ஒரு படம் இருக்கு, அவங்கெல்லாம் அப்படி வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள்லாம் பயங்கரமானவங்க, அவங்கெல்லாம் வந்து மகிமையா இருந்தாங்க, ஆண்டவரோட இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கஷ்டமே கிடையாது. இல்லை, வேதத்துல யாக்கோபு பர்பஸா எலியாவை பத்தி பேசும்போது சொல்றாரு, அவரும் நம்மளை போல மனுஷன்தான். சி, தேவ மனிதர்கள் மனிதர்களாக இருந்துதான் தேவனுடைய வல்லமை ருசி பார்த்திருக்கிறாங்களே ஒழிய, அவர்கள் வானத்திலிருந்து பிறந்த வினோத பிறவிகளைப் போலெல்லாம் அவர்கள் இல்லை. அவர்களும் நம்மை போல மனிதர்களைப் போல பிறந்து வாழ்ந்தவர்கள் தான். இந்த இடத்துல எலியாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு என்ன பண்ணினாராம்? கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷம் ஆறு மாதமும் பூமியின் மேல் என்ன பெய்யலையா? நான் சொல்லட்டுங்களா, பிரேயரை குறைச்சி மதிப்பிடாதீங்க. ஜெபம் மனுஷனால செய்ய முடியாததெல்லாம் செஞ்சு காட்டிரும் ஜெபம். ஆமென். மழையை இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் ரெயினை கொண்டு வந்துடலாம், ஆனா பெய்யற ரெயினை எந்த மனுஷனாலும் நிறுத்தவே முடியாது. இன்னைக்கு நிறைய நேரத்தில் ஆர்டிஃபிஷியல் ரெயின் வரைக்கும் மனுஷனோட விஞ்ஞானம் போயிருச்சு. செயற்கை மழையை கூட கொண்டு வந்துடுறாங்க. செயற்கை மழையை கொண்டு வரலாம், ஆனா இயற்கையா பெய்யற மழையை யாராலும் நிறுத்த முடியாது. ஆனா மனுஷனால நிறுத்த முடியாத மழையை ஜெபம் நிறுத்துகிறது. எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும் எலியாவின் ஜெபம் மழையையும் நிறுத்துகிறது, மழையையும் கொண்டு வருகிறது. ஹியூமன் கண்ட்ரோலை மீறி பல நேரங்கள்ல நம்ம லைஃப்ல சில சூழ்நிலை என் கட்டுப்பாட்டை மீறி போயிருச்சு, சில பிரச்சனை என் கட்டுப்பாட்டை மீறி போயிருச்சு, என்னால் இதுல ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னா உங்களுக்கு நான் சொல்றேன், ஜெபம் என்கிற ஆயுதத்தை நீங்கள் எடுப்பீர்களானால், ஜெபத்தை புரிந்து கொள்வீர்களானால், மனிதனால் செய்ய முடியாதது, மனிதனால் நடப்பிக்க முடியாததை ஒரு தேவ மனுஷனுடைய ஜெபம் செய்து முடிக்கும். You have a powerful tool called prayer. ஜெபம் என்கிறதை நீங்கள் புரிந்து கொள்வீர்களானால் உங்களால் செய்ய முடியாததை நீங்கள் ஜெபித்து சாதிக்க முடியும். Prayer is very powerful. ஜெபம் மிக வல்லமையானது. அதை எந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டோம்னா, இன்னைக்கு அதை ஒரு மத சடங்காசாரம் மாதிரி பண்ணிட்டோம். பிரேயரை இன்னைக்கு ஒரு மெமரைஸ்டு பிரேயரை பேசி பழகிட்டோம். ஆண்டவரே என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் பிள்ளை ஆசீர்வதியும், இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது பரமண்டல ஜெபம் சொல்லி பழகி அப்படியே ஜெபத்தை ஒப்பிக்கிற மாதிரி பழகிட்டோம். நோ நோ நோ, ஜெபம் என்பது ஒப்பிக்கப்பட வேண்டியதல்ல. நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சா ஏதோ ஒன்று நடக்க வேண்டும். ஆமென். வரலையே.
ஜெபம் எவ்வளோ பவர்ஃபுல்னா, ஜெபத்தை பற்றிய புரிதல் உள்ளவர்கள் ஜெபிக்க தொடங்கினால் அசையாதவைகள் அசைய வேண்டும், இதுவரை நடக்காதவைகள் நடக்க வேண்டும், கைமீறி போனதெல்லாம் கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும் கருத்தா என்ன பண்ணினானா ஜெபம் பண்ணினா. நான் சொல்றேன், ஜெபம் எல்லாருமே பண்ணலாம், ஆனா கருத்தா பண்றதுக்கு வெளிப்பாடு வேணும். எல்லாருமே ப்ரேயர் பண்ணலாம், ப்ரேயர் எல்லாருமே பண்ணலாம், ஆனா கருத்தா ப்ரேயர் பண்ணணும்னா ப்ரேயிங் வித் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதலோடு தெரிந்து நான் என்ன செய்கிறேன், நான் செய்தால் என்ன நடக்கும், நான் யாரோடு பேசுகிறேன், எதை பற்றி பேசுகிறேன், என்ன நடந்து கொண்டிருக்கிறது, what happens when I pray, நான் ஜெபிக்கும் போது என்ன நடக்குது என்கிற புரிதலோடு ஜெபிக்கும் போது நீங்க சும்மா ஜெபிக்க மாட்டீங்க, அதிகாரத்தோடு ஜெபிப்பீர்கள். நீங்க ப்ரே பண்ணும்போது ஒரு மனுஷன் ஜெபிக்கிறான், மழை பெய்யக்கூடாதுன்னு ஜெபிக்கிறான். இது சாதாரணமான ஜெபம் கிடையாது. மழைன்றது இயற்கையா நடக்கிறது, அது யாரு யாரு கட்டுப்பாட்டிலையுமே கிடையாது. மழைன்றது இயற்கை நடக்குது. அப்போ ஒரு மனுஷன் என்ன விசுவாசம் இருந்தா நான் ஜெபம் பண்ணா மழை வராதுன்னு நம்புறான். I can pray and stop the rain. பெய்கிற மழையை நிறுத்த என்னால் ஜெபித்து நிறுத்த முடியும், பெய்யாத மழையை வர வைக்கவும் என்னால் ஜெபிக்க முடியும். Prayer is something powerful. See, நம்ம ஜெபத்தை பற்றிய புரிதலும் வெளிப்பாடு இருந்துச்சுன்னா கருத்தா ஜெபிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க, கருத்தா ஜெபிக்கும் போது இயேசு நிறைய இடங்கள்ல ஜெபிக்கிறார். இயேசுவினுடைய பிரேயர் கருத்தான பிரேயர். அவர் லாங் பிரேயர் பண்ணல, பட் மீனிங்ஃபுல் பிரேயர் பண்ணார். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல லாங் பிரேயருக்கு நம்ம கிறிஸ்தவர்கள் வந்து பழகி போயிருக்கிறோம். ஆனா கருத்தான ஜெபம், meaningful prayer, why I pray, what I ப்ரேன்னு தெரியாது. ஜபத்திலே மாறி மாறி இப்படி ஒரு ஜபம், அப்படி ஒரு ஜபம், ஜபத்திலே எல்லாரையும் குறை பேசி, ஜபத்திலே ஆண்டவரை கேள்வி கேட்டு எல்லாமே நம்ம எதுக்குள்ள கொண்டு வந்துடுறோம்னா ஜபத்துல கொண்டு வந்துடுறோம். ஆனா இங்க எலியாவை பத்தி சொல்லுது, எலியா என்கிற மனுஷன் நம்ம போல பாடுள்ள மனுஷன் தான், பட் அவர் ஒரு மீனிங்ஃபுல் ப்ரேயர் பண்றாரு. அந்த ப்ரேயர்ல மழை நிக்குது, நின்ன மழை பெய்யுது. இன்னைக்கு ஜபத்தை பற்றின வெளிப்பாடு கிடைச்சிருச்சுன்னா, இந்த வெளிப்பாடோட இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறபடி நாம் ஜெபிக்க தொடங்குவோமானால், நான் சொல்றேன், நீங்க ப்ரேயர் பண்ணும்போது ஃபோக்கஸ்டா ப்ரேயர் பண்ணுவீங்க, ஸ்பெசிஃபிக்கா ப்ரேயர் பண்ணுவீங்க, நீங்க பண்ற ப்ரேயருக்கு ரிசல்ட்டை பார்ப்பீங்க. ஆமென்.